sengottaiyan ஒன்றுமே வேணாமா, எப்போ டெல்லி போயிட்டு வந்தாரோ அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிச்சார். mgr மீது பற்று இருக்கவராக இருந்தால் mgr இன் கொள்கைகளை edapaddi திருத்தி எழுதிய போரே கோவப்பட்டிருக்கணும்ல. வானகரத்தில் தண்ணீர் பாட்டில் வீசி தாயை ஏசி ஓபிஎஸ்ஐ அவமானப்படுத்திய போது ஒரு மூத்தவர், அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், அவர் என்ன தப்பா சொன்னார்? ஜனநாயகம் வேணும்னு சொன்னார். ஏன் நீங்கள் அவர் இப்படி அவமானப்படுத்துறீங்கன்னு அன்னைக்கு கேட்டிருக்கலாமே. அன்றைக்கு அவரும் ஓர கண் கொண்டு ரசித்து கொண்டு தானே இருந்தார்.
இப்ப இன்னைக்கு மட்டும் இவர் பேசுறாருன்னா அதுக்கு
அவர் திரும்ப அவரே சொன்னாரே, இப்போ அவர் 4 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாரேம்மா, என்னை வந்து இதெல்லாம் செய்ய சொன்னது பிஜேபின்னே சொல்லிட்டாரு.
இல்ல, என் செய்ய சொன்னது அப்படின்னா ஒன்றிணைக்க சொன்னது, அந்த விஷயத்துக்கு தான் அவர் சொன்னாரு.
அதான் ஒன்றிணைக்க குரல் இல்லைம்மா, ஒன்றிணைக்க அவங்களுக்கு ஒன்றிணைக்க இவரை சொல்ல வேணாமா, ஒன்றிணைக்கன்னு bjp சொன்னாவே போதுமே.
இப்படி பேசுங்க, இத அந்த மாதிரி விஷயங்க
edapaddiக்கு ஒரு அதெல்லாம் கிடையாது.
அததான் கேட்கலன்னு இவரை வச்சு சொல்ல வச்சிருக்காங்களா?
நான் கேட்குறேன், ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. இந்த தேர்தல் மட்டுமல்ல, 2031 கூட்டணி கிடையாதுன்னு சொன்னார்ல edapaddi. ஈரோட்டில் ஒரே ஒரு ரைடு தானே, அதிமுக பத்திரத்தை அள்ளி கொண்டு டெல்லிக்கு ஓடுனாரா இல்லையா? பல கார்கள் மாறினாரா இல்லையா?
Jayachandran Textile, now at Keelkattalai.